யானை உள்ள லாரியை தன் மீது ஒருவரை சுமந்து கொண்டு லட்சக்கணக்கான மக்கள் வெள்ளத்தின் மத்தியில் தன் பற்களால் இழுத்து மனிதநேயர் உலக சாதனை படைக்கின்றார். சாதனை செம்மலின் சரித்திர நிகழ்வை தொலைக்காட்சியும் நாளிதழ்களும் பாராட்டுகின்றன.
350 ml பிளட்டை கொடுத்துட்டு ஒரு லாரியில யானை ஏற்றி யானையுடைய வெயிட்டையும் லாரியுடைய வெயிட்டையும் இழுத்துட்டு வந்திருக்கேன்.
இரத்த தானம் செய்வதால் உடல்நலம் பாதிக்கப்படாது என்றும் இரத்த தானம் செய்தவர்கள் வழக்கமான பணிகளில் உடனே ஈடுபடலாம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். 80 பயணிகளுடன் ஒரு பேருந்தை பற்களால் அடித்து இழுத்துச் சென்றது, 5 டன் ஐஸ் கட்டிகளை உடல் மீது வைத்து உடைத்தது உள்ளிட்ட சாதனைகளை இவர் ஏற்கனவே நிகழ்த்தி சாதனை படை.